எப்படி இருக்கீங்கன்னு தெரியாமல் இருந்தேன். நீங்கள் எப்படி தெரியாமல் இருந்தேன். லைவுக்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி, மனம் நிறைவாயிருக்கு. அப்படியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உண்மையாலுமே வந்து மூணு நாள் வந்து ரொம்ப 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 கஷ்டமா இருந்தது அவினாஷ் ப்ரோ. உண்மையாலுமே மூணு நாள் மூணு நாளுமே வந்து கரண்ட் இல்லை. மூணு நாலு விளக்கு. இந்த தூங்குற தம்பி, சின்ன தம்பி பாருங்க, கரண்ட் இல்லைன்னா வந்து அழ ஆரம்பிச்சிருவாரு. அது இல்லாம ரெண்டு நாள் வந்து அம்மா வீட்டுல இருந்தோமா, நம்ம வீட்டுக்கு போலாம் வா, நம்ம வீட்டுக்கு போலாம் வா, அது வேற. அங்கேயும் கரண்ட் இல்லையா? அப்புறம் இங்க நம்ம வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, இங்கேயே வந்து தம்பி தூங்குற இடத்துல வந்து ரெண்டு வந்து காமாட்சி அம்மன் விளக்கு, ரெண்டு விளக்கு வந்து விடியிற வரைக்கும் விளக்கு எரிஞ்சுட்டே தான் இருக்கணும். அவன் வந்து தம்பி வந்து பயப்படுறான், வந்து இருட்டா இருக்கிறது, மழை வந்து பேஞ்சிட்டே இருக்கிறதால தம்பி தான் வந்து ரொம்பவே பயந்துட்டாரு. விடியிற வரைக்கும் ஃபுல்லாவே விளக்கு எரிஞ்சு எரிஞ்சு என்ன ஆயிடுச்சுன்னா எண்ணெய் ஊற்றி ஏற்றி வச்சுன்னே இருக்கிற விளக்கு. டவர் இதுதான் வந்து டவர் இதுதான் வந்து இருக்கு. அதான் இவ்வளோ மழை வந்து நான் பார்த்தது அவினாஷ் ப்ரோ, இவ்வளோ மழை மூணு நாள் வந்து கரண்ட் இல்லாமல் இருந்து இருந்ததும் இதான் ஃபர்ஸ்ட் டைம். இவ்வளோ மழை வந்து மூணு நாள் கரண்ட் இல்லாமல், இவ்வளோ தண்ணி, இவ்வளோ மழை, காற்று. டிரான்ஸ்ஃபார்மரம் மூணு மரம் உடஞ்சிச்சு இல்லை மாமா? சாமி சரணம்.
மூணா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு மரம்.
சாமி வந்திருக்காரு அவினாஷ் ப்ரோ.
அஞ்சு மரம் கிட்ட.
அஞ்சு மரம், அஞ்சு டிரான்ஸ்ஃபார்ம் மரம் வந்து உடஞ்சிச்சு நம்ம ஊரில். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இவ்வளோ மழை, காற்று, இவ்வளோ தண்ணி நம்ம ஊரில் வந்ததே இல்லை. இவ்வளோ தண்ணி இதுக்கு முன்னாடி கூட தண்ணி ரோடு வழிஞ்சு போச்சு பார்த்தீங்களா? ரோடு வழிஞ்சு வழிஞ்சு
ரோடு வழிஞ்சு போச்சு.
மீன்லாம் கூட வந்தாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல.
அப்போ கூட இவ்வளோ தண்ணி ஆற்றுல இவ்வளோ தூரம் வரல.
இங்கே ஆற்றுல அவ்வளோ தண்ணி வரல. அது ஏரி உடச்சின்னு வந்தது.
ஆ ஏரி உடச்சி நாங்கள் வந்துச்சோம், ஆற்றுல தண்ணி வரல.
அப்படி போய் உட்காந்துட்டேன்.
குழந்தைகளை அதிக மழையில் வைத்து கொண்டு இருக்க பயமா இல்லையா சகோ? பயம் பயமா இல்லையான்னு கேக்குறீங்க. என்னங்க பயமா இல்லையா? நம்மளுடைய நார்மல் இடத்துக்கு வந்தாச்சு பாருங்க, கேட், இந்தியா பாகிஸ்தான் கேட். சரி ப்ரோ இல்லைன்னு சொல்லிட்டு நான் பால் வாங்குறேன், அங்கேயே இருந்து நான் லைவ் பண்ணி போட்டுட்டு இருக்கேன் போட்டுட்டு இருந்தேன். அவர் வந்திருக்காரு, அதனால வந்து கேட்டு கேட்டணுன்ட்டார். பயமா இல்லையான்னு கேட்டீங்களே, எவ்வளோ பயம். நீங்கள் வேற ஏங்க, என்னை விட வந்து அதிகமாக வந்து சேகர் ப்ரோ தான் பயந்துருப்பாரு. தண்ணி வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல வந்து நிறையா வந்துச்சு, ஏரிலாம் உடச்சிட்டு தண்ணி வந்துச்சு அப்படின்னு சொன்னோடனே அவர் தூங்கலாம் வந்து சரி உடச்சின்னு வந்தால் வரட்டும் விடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். வந்தால் எல்லாம் வந்து கும்பலாக தான் நம்ம இருக்கிறோம் போகிறோம், இருக்குன்னா பார்த்துக்கலாம், எல்லாரும் வீட்டுக்கும் வரப்போகுது, நம்ம ஊருக்கு வரப்போகுது, நம்ம போய் பக்கத்தில் வராமல் போகணும். இவர் போய் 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 ஆற்றுல தண்ணி எங்கே வந்திருக்கு, எந்த எங்கே வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்குமாம்மா இது.
ஆமா. ம்.
ஹாய், ஹலோ, வணக்கம், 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 வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் ப்ரோ முகத்தை காட்டு. ம். அவங்க வந்து கையில் வந்து வச்சுட்டு பேசிட்டாங்க. ஒரு ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுக்காக தான் கொஞ்சம் டைம்.
ஸ்டாண்ட வந்து சாமி தான் உடைச்சிட்டாரு அவினாஷ் ப்ரோ.
ஆமாம், ஸ்டா ஸ்டாண்டு வந்து சாமி வந்து உடச்சிட்டாங்க.
இவ்வளோ நேரம் நான் கையில வச்சு தான் பேசிட்டு இருந்தேன். ஹாஃப் அன் ஹவரா.
ப்ரோக்கு வந்து சாமி வந்து உடச்சிட்டாரு.
சேகர் ப்ரோ சாமி உடைச்சிட்டார் ஸ்டாண்ட.
ப்ரோ நலமா? ம், சூப்பராக இருக்கு.
தன்னன்னான தன்னன்னான சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா.
எல்லாம் அவன் செயல், நம்ம கையில் எதுவுமே கிடையாதுங்க. அவங்க அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த பயம்ன்றது. அந்த பயம் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ நம்ம ஒரு பைக்கில் கூட டூ வீலரில் வந்து போயிட்டுருக்கோம்னாக்கா, ஒரு பள்ளம் இருக்குதுன்னு தெரியக்குள்ள நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அந்த பள்ளத்தை ஒதுங்கி போவோம். சரி, அந்த பள்ளத்தில் வந்து கொஞ்சம் மெதுவாக இறங்கி போவோம். திடீர்னு நம்ம வந்து நம்மளுக்கு தெரியாமலே ஒரு பள்ளம்னா நம்ம திடீர்னு விழுந்து அந்த இடத்துல கண்டிப்பாக கீழே வந்து அடிபடுவோம். அதனால தான் வந்து நான் வந்து முன்னாடியே வந்து இப்போ பகல்னாக தண்ணி அந்த அளவுக்கு ஏறுது, அந்த அளவுக்கு வந்து வருதுன்றது நம்ம கண் பார்வையில் கரெக்டாக தெரியும். நைட் டைமில் வந்து திடீர்னு வந்து வெள்ளம் வந்துச்சுன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இங்கேயும் ஓட முடியாது, அங்கேயும் ஓட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் வந்து பார்த்துட்டேன். நைட்டு மணி ஒரு பதினோரு மணி இருக்கும். தண்ணியினுடைய அளவு எப்படி இருக்குது, அதிகமாக வருதா இல்லை குறையுதா அப்படின்ற மாதிரி ஒரு இது பார்க்குறதுக்காக தான் நான் போயிட்டேன். இருந்தாலும் தண்ணி அதிகமாக வ வர மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. மொட்டை மாடியில் கூட போய் தங்கிக்கலாம். ஆனால் இது மழை இல்லைனாக்கா நம்ம வந்து மொட்டை மாடியில் தங்கிக்கலாம்.
மழை.